கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு gaza வில் உள்ள பாலஸ்தீனியர்கள் மீது israel தாக்குதலை தொடங்கியது. இந்த இரண்டாண்டு போரில் ஏறத்தாழ அறுபதாயிரத்துக்கும் அதிகமான பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். எனவே போரை நிறுத்த வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா முன்வைத்த தீர்மானத்தை israel உம் ஹமாஸும் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதனையடுத்து இரு தரப்பும் இன்று எகிப்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறது. இருபது அம்சங்கள் கொண்ட தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட hamas தாங்கள் கைது செய்து வைத்திருக்கும் இஸ்ரேலிய பிணைய கைதிகளை விடுவிப்பதாக தெரிவித்திருக்கிறது. பதிலுக்கு தங்கள் நாட்டு சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் தற்காலிகமாக தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்றும் israel தெரிவித்திருக்கிறது. இதனையடுத்து அமெரிக்கா முன்மொழிந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து இரு தரப்பும் இன்று எகிப்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றன. பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் பட்சத்தில் போர் நிறுத்தம் நிரந்தரமாக இருக்கும். பாலஸ்தீன நிலப்பரப்பை முழுமையாக கைப்பற்ற israel திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கான முயற்சிகளில் அந்த நாட்டு இராணுவம் ஈடுபட்டு வந்தது. இதற்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பாலஸ்தீன விடுதலை அமைப்பான hamas Israel மீது தாக்குதல் நடத்த அது போராக வெடித்தது. ஹமாஸை அழிப்பதுதான் தங்களது நோக்கம் என்று israel கூறினாலும் இதுவரை கொல்லப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் அப்பாவி பொதுமக்கள்தான். எனவே போரை கைவிட வேண்டும் என்று சர்வதேச அளவில் அழுத்தம் அதிகரிக்க தொடங்கியது. வாய் வார்த்தையாக அமெரிக்காவும் போருக்கு எதிராக தன்னை காட்டிக்கொண்டாலும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் போர் நிறுத்தம் தொடர்பான தீர்மானங்கள் கொண்டு வரும் போதெல்லாம் தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தீர்மானத்தை அமெரிக்கா ரத்து செய்துவிடும். ஆனால் சர்வதேச நாடுகளின் அழுத்தத்தை நீண்ட நாட்களுக்கு இஸ்ரேலால் தாக்குப்பிடிக்க முடியவில்லை. ஒரு காலத்தில் இஸ்ரேலின் நட்பு நாடாக இருந்தவை கூட தற்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க தொடங்கிவிட்டன. இப்படியே போய்விட்டால் நம்மை ஒரு நாடு கூட மதிக்காது என்று உணர்ந்து கொண்ட அமெரிக்கா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்துவிட்டது. இதன் மூலம் போரை நான் தான் நிறுத்தினேன் என்று சொல்லிக்கொள்ள ட்ரம்ப் ஆசைப்படுகிறார். இதற்காகத்தான் நான் பல போர்களையும் நிறுத்தினேன், எனக்கு நோபல் பரிசு கொடுங்கள் என கூட கேட்டுக்கொண்டிருக்கிறார் ட்ரம்ப். போர் நிறுத்த ஒப்பந்தத்தை hamas ஏற்பதாக அறிவித்ததற்கு பிறகு இஸ்ரேலும் ஒப்பந்தத்தை ஏற்பதாக ட்ரம்ப் அறிவித்து விட்டார். இது குறித்து தனது ட்ரூத் சோசியல் மீடியா பக்கத்தில் அவர் என்ன சொல்லியிருந்தார் என்றால், இந்த திட்டத்தை நாங்கள் ஹமாஸுடன் பகிர்ந்துள்ளோம். hamas ஒப்புதல் அளித்தவுடன் போர் நிறுத்தம் உடனடியாக அமலுக்கு வரும். பிணைய கைதிகள் பரிமாற்றம் தொடங்கும். மூன்றாயிரம் ஆண்டு கால இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வரும் அடுத்த கட்ட படைகளை திரும்ப பெறும் திட்டத்திற்கான சூழ்நிலைகளை நாங்கள் உருவாக்குவோம் என கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் அரபு நாடுகளுக்கு நன்றி தெரிவித்து ட்ரம்ப் ஒரு வீடியோவையும் பகிர்ந்திருக்கிறார். அந்த வீடியோவில், இந்த திட்டத்தை உருவாக்க எனக்கு உதவிய நாடுகளான கத்தார், துருக்கி, சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான் மற்றும் பலவற்றிற்கும் நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். பலர் கடுமையாக போராடினர். இது ஒரு பெரிய நாள். எல்லாம் எப்படி மாறுகிறது என்று பார்ப்போம். இறுதி முடிவில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். பிணைய கைதிகள் தங்களது பெற்றோர்களுடன் வீடு திரும்புவதையும், சில பிணைய கைதிகள் துரதிருஷ்டவசமாக அவர்கள் இருக்கும் நிலையை நீங்கள் அறிவீர்கள். அவர்களும் தங்களது பெற்றோர்களுடன் திரும்புவதையும் நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அனைத்து நாடுகளும் காட்டிய ஒற்றுமையை பாராட்டிய ட்ரம்ப் இது முன்னெப்போதும் நடக்காத ஒன்று என குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி நடப்பது இதுவே முதல் முறை. இதற்காக உதவிய அனைத்து பெரிய நாடுகளுக்கும் நன்றி. எங்களுக்கு மகத்தான உதவி கிடைத்தது. இந்த போர் முடிவடைய வேண்டுமென்றும் மத்திய கிழக்கில் அமைதி வேண்டுமென்றும் அனைவரும் ஒன்றுபட்டனர் என அந்த நன்றி வீடியோவில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் எகிப்தில் israel மற்றும் hamas தரப்பு இடையே இன்று பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.